இந்த சேனலில் பதிவேற்றப்படும் கதை அனைத்தும் கற்பனை கதையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இதில் பயன்படுத்தும் பெயர், கதாபாத்திரங்கள் யாரையும் குறிப்பிடுவதல்ல. Welcome to story time. இந்த கிராமம் ஒரு காலம் ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் ஒரு வாத்து வந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்ல ஒரு பெரிய ரகசியம் ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சாதாரண விவசாயி ஒரு நாள் வேக்காகும்போது அவன் வீட்ல தங்கத்தால் செஞ்ச முட்டை இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு முட்டை. ஆனா அந்த மனுஷன் கேட்டான், எல்லா முட்டாவும் ஒரு நாளே எடுத்துட்டா? அந்த கேள்விக்கு ஒரு தப்பான முடிவு. இந்த கதை பணத்தை பத்தி இல்ல, பேராசை எப்படி வாழ்க்கைய உடைக்கும்னு சொல்ற ஒரு வார்னிங் கதை. தென்னிந்தியாவின் ஒரு மூலையில் மலைகளுக்கும் ஆற்றுக்கும் நடுவில் அமைந்திருந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் வெண்காடு. பெயர் வெண்காடு என்றாலும் அங்குள்ள மக்களின் வாழ்க்கை அவ்வளவு வெளிச்சமானதாக இல்லை. வறுமை, கடன், தினசரி உழைப்பு இவையே அங்குள்ள மக்களின் அடையாளமாக இருந்தது. அந்த கிராமத்தில் மாணிக்கம் என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான். வயது 40க்கு மேல், உடல் ஒல்லி, முகத்தில் எப்போதும் உழைப்பின் களைப்பு. அவன் ஒரு விவசாயி கூலி. யாருடைய நிலத்தில் வேலை கிடைக்கிறதோ அங்கே போய் வியர்வை சிந்துவான். ஆனாலும் மாதம் முடிவில் அவன் கையில் நிற்கும் பணம் மிகக் குறைவு. மாணிக்கத்தின் மனைவி செல்வி அதிகமாக பேசாதவள். குடும்பத்தை தாங்கி நிற்கும் அமைதியான தூண். கண்களில் எப்போதும் ஒரு கவலை இருந்தாலும் அதை வெளியே காட்ட மாட்டாள். அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். கண்ணன் 12 வயது, அறிவாளி. மலர் 8 வயது, சிரிப்பு முகம். ஆனால் அந்த சிரிப்புக்குள் கூட வறுமையின் சாயல் இருந்தது. வறுமை வாழ்க்கையின் நிழல். மாணிக்கத்தின் வீடு மண் வீடு. மழை பெய்தால் சுவரில் நீர் ஒழுகும். வெயில் வந்தால் வீட்டுக்குள் சூடு தாங்க முடியாது. இருந்தாலும் அதுவே அவர்களின் உலகம். பல நாட்கள் வீட்டில் சரியான உணவு இருக்காது. செல்வி தன் பங்கை குழந்தைகளுக்கு கொடுத்து தானே பசியோடு இருப்பாள். மாணிக்கம் அதை பார்த்தாலும் செய்ய ஒன்றுமில்லை. உழைப்பு மட்டுமே அவனிடமிருந்த ஆயுதம். அந்த காலை ஒரு நாள் அதிகாலை சூரியன் முழுவதும் எழுவதற்கு முன் மாணிக்கம் ஆற்றங்கரைக்குச் சென்றான். இன்று எப்படியாவது மீன் கிடைக்கணும் என்ற எண்ணம் அவன் மனதில். வலை வீசினான். நீண்ட நேரம் காத்திருந்தான். ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை. நிராசையோடு திரும்பும்போது ஆற்றங்கரையோரம் இருந்த ஒரு புதரிலிருந்து சத்தம் கேட்டது. அருகே சென்று பார்த்தான். அங்கே ஒரு வெள்ளை வாத்து நின்று கொண்டிருந்தது. சாதாரண வாத்து போல இருந்தாலும் அதன் கண்களில் ஒரு வித்தியாசமான அமைதி இருந்தது. மாணிக்கம் அதை விரட்ட நினைத்தான். ஆனால் வாத்து ஓடவில்லை, பயப்படவும் இல்லை. அவனை நேராக பார்த்தது. அந்த பார்வை மனித பார்வை போலவே இருந்தது. யாருக்கும் சொந்தமில்லாத வாத்து போல இருக்கு, வீட்டுக்கு கொண்டு போலாம் என்று மனதில் நினைத்தான்.
வீட்டுக்கு வந்த வாத்து. வாத்தை வீட்டுக்கு கொண்டு வந்தான். செல்வி முதலில் தயங்கினாள். இது நமக்கு சுமையா ஆகிடுமோ என்றாள். ஒரு உயிர்தான், பார்த்துக்கலாம் என்றான். பிள்ளைகள் சந்தோஷப்பட்டார்கள். மலர் வாத்தை தடவினாள். கண்ணன் அதை கவனமாக பார்த்தான். வாத்து அமைதியாக வீட்டின் ஒரு மூலையில் அமர்ந்தது. அந்த இரவு யாருக்கும் தெரியாமல் அவர்களின் வாழ்க்கை ஒரு புதிய பாதைக்கு நகர்ந்தது. முதல் அதிசயம். அடுத்த நாள் காலை செல்வி வீட்டை சுத்தம் செய்ய எழுந்தாள். வாத்தை இருந்த இடத்திற்குச் சென்றாள். அங்கே அவள் பார்த்தது அவளுடைய கண்களை நம்ப முடியாத அளவுக்கு இருந்தது. ஒரு பொன்னாலான முட்டை. அது சாதாரண மஞ்சள் நிறமல்ல, உண்மையான பொன், ஒளிரும், கனமானது. மாணிக்கம் என்று குரல் நடுங்க கத்தினாள். மாணிக்கம் ஓடி வந்தான். முட்டையை கையில் எடுத்தான். அதன் எடை, அதன் ஒளி எல்லாம் உண்மை. அந்த நிமிடத்தில் அவர்களின் வாழ்க்கை மாறியது. வாழ்க்கை திரும்பும் தருணம். அந்த முட்டையை விற்றார்கள். கடன் தீர்ந்தது. வீட்டில் உணவு நிறைந்தது. பிள்ளைகள் பள்ளிக்குச் சென்றார்கள். செல்வியின் முகத்தில் நீண்ட நாட்களுக்குப் பிறகு நிம்மதி. முக்கியமாக அடுத்த நாள் மீண்டும் ஒரு பொன்முட்டை. அடுத்த நாளும் அதே. ஒவ்வொரு நாளும் ஒரு பொன்முட்டை. மாணிக்கம் சந்தோஷத்தில் மிதந்தான். நம்ம வாழ்க்கை இப்போ செட்டாயிடுச்சு என்று நினைத்தான். மெதுவாக நுழையும் பேராசை. ஆனால் மனித மனம் எப்போதும் நிறைவடையாது. ஒரு நாள் மாணிக்கம் தனியாக உட்கார்ந்திருந்தான். கையில் அந்த பொன் முட்டை. அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு நாளைக்கு ஒரு முட்டை மட்டும் ஏன்? இந்த வாத்துக்குள் நிறைய பொன்முட்டைகள் இருக்குமே. ஒரே நாளில் எல்லாம் கிடைத்தால்? அந்த எண்ணம் ஒரு விதமா அவன் மனதை பிடித்துக் கொண்டது. எச்சரிக்கை தருணங்கள். ஒரு நாள் கண்ணன் கேட்டான், அப்பா, இந்த வாத்து நம்ம மாதிரி உயிர்தானே? மாணிக்கம் சிரித்தான். ஆமாம், ஆனா இது நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்கு. மலர் வாத்தை கட்டிப்பிடித்தாள். வாத்து மெதுவாக சத்தம் எழுப்பியது. அதன் கண்களில் ஒரு சோக பார்வை இருந்தது. செல்வி ஒரு நாள் சொன்னாள், நமக்கிப்போ போதும், பேராசை வேண்டாம். ஆனால் மாணிக்கம் உள்ளுக்குள்ளே கேட்டான், இவ்வளவு கிடைக்கும்போது ஏன் நிறுத்தணும்? அந்த மழை நாள். ஒரு நாள் முழுக்க மழை. வெளியே வேலையில்லை. வீட்டில் அமைதி. ஆனால் அந்த அமைதிக்குள் மாணிக்கத்தின் மனம் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. இன்று முடிவு செய்யணும் என்று அவன் மனம் சொன்னது. வாத்து அவனை பார்த்தது. அந்த பார்வையில் பயமில்லை, ஒரு நம்பிக்கை மட்டும். ஒரு நிமிடம் அவன் தயங்கினான். ஆனால் பேராசை அவன் கண்களை மூடியது. தவறான முடிவு. அந்த ஒரு நொடி. வாத்து இனி உயிருடன் இல்லை. மாணிக்கம் அதிர்ச்சியோடு உள்ளே பார்த்தான். அங்கே ஒரு பொன் முட்டையும் இல்லை, வெறுமை மட்டுமே. உண்மை புரியும் தருணம். அந்த நிமிடத்தில் அவனுக்கு எல்லாம் புரிந்தது. பேராசை இருந்ததை பறித்தது. செல்வி வந்தாள். பிள்ளைகள் வந்தார்கள். யாரும் பேசவில்லை. அந்த வீடு மீண்டும் சோகத்தில் மூழ்கியது.
காலம் கடக்கிறது. நாட்கள் சென்றன. வறுமை மீண்டும் வந்தது. ஆனால் இப்போது அதோடு சேர்ந்து குற்ற உணர்வும். மாணிக்கம் ஒவ்வொரு நாளும் அந்த இடத்தை பார்த்தான். ஆனால் திரும்ப கிடைக்கவில்லை. இறுதி உணர்வு. ஒரு மாலை கண்ணன் சொன்னான், அப்பா, நமக்கு போதும் என்று தெரிந்திருந்தா நாம சந்தோஷமா இருந்திருப்போம். மாணிக்கத்தின் கண்களில் கண்ணீர். அவன் தாமதமாக உணர்ந்தான். கதையின் முடிவு. வெண்காடு கிராமம் மாறவில்லை. ஆனால் அந்த வீட்டில் ஒரு பாடம் மட்டும் என்றும் வாழ்ந்தது. பேராசை இருந்ததை அழிக்கும். திருப்தி வாழ்க்கையை காக்கும். Star end line. ஒரு நாளைக்கு போதுமானது இருந்தால் ஒரு வாழ்க்கை முழுக்க நிம்மதி இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லவும், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள்.